என்னடா கைலமலை அலையற்ற அவரது.
ஓ ஏங்க எங்க இருக்குங்க?
என்னடா கைலமலை அலையற்ற கடல் போல் காட்சி அளிக்கிறது.
இது கையில மேலீங்களா? இல்லைங்க, காட்டூருங்க.
என்கிட்ட அடுத்த வார்த்தை பேசினா அப்படி தொண்டை இறுக்கி விடுவேன்.
அட ஆ கையில மேல தான், கையில மேல தாங்க. ஆ சரி, ஆமாங்க.
கைலமலையில வந்திருக்கிறோம்.
ஆ ஆ என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இப்பொழுது என்ன செய்கிறாய்? ஏழரை மடங்கு கோவை இருபத்தி ரெண்டு நேத்திரங்களை கொண்ட திருமணத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் வந்திருக்கிறார் போய் சொல்.
ஆ யாருக்கிட்ட?
அந்த பரமேஸ்வரர் வரட்டும், மரியாதை கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
பரமேஸ்வரன். சரி, நான் போய் சொல்றேங்க. ஏமா அம்மா, அவர் வந்திருக்கிறாரு.
யாருப்பா? யார் தம்பி?
அவருன்னு அவருன்னு மொட்டையா சொன்னா எங்களுக்கு யாருன்னு தெரியும்?
தம்பி அவருங்கிற பேரு நான் தான்பா.
அட இல்லையா, ஏழரை மணி கோபத்தோட தூர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறாருங்க.
அரே
ஏழரை மணி கோபத்தோட தூர்வாச முனிவர் உங்களை பார்க்கறது வந்திருக்கிறாருங்க.
முனிவரா இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன,
யாரா இருந்தா?
ஆ
பரமேஸ்வரன் பாதத்தை வந்து பணிய சொல்லு.
ஆ
வேணுங்கிறத வர வரத்தை வாங்கிட்டு வந்த வழியை விட்டு வராத வழியில போக சொல்லு.
பாரு,
போ.
சரிங்க.
அவரு இவருங்கிறத வந்து எங்க கிட்ட தாங்கணும்.
ஓ உங்க பேத்துக்கிட்ட
அவன்
போயும் போயும் ஒரு
ஆ
அவன் இவன் அடே அவரு
முனிவன் ஒரு முனிவனுக்கு போய் அவ்வளவு ஒரு மரியாதை செய்கிற நீ
ஏமா அவர் ஏழரை மணி கோபத்தோட வந்திருக்கிறாருமா அப்படின்னு சொல்றாருமா.
எவ்வளவு கோபமா தான் இருக்கட்டுமா உனக்கு?
வந்தா
அதனாலதான் நானு
வந்து பாதம் பண்ணி சொல்லு போ.
போய் சொல்லு போ.
சுவாமி முனிவரே
என்னடா வர்றாங்களா இல்லையா?
பொறுமையா இருக்கும் சாமி. இது மாதிரி தூர்வாச முனிவர் ஏழரை மணி
மலர்களை எடுத்துக்கொண்டு வராங்களாமா?
பொறுமையா இருந்தா சொல்லுவேன்.
சொல்லுடா.
அதாவது தூர்வாச முனிவர் வந்திருக்கிறாரு, யாரும் கோபத்தோட இருபத்தி நேரத்தோட வந்துருக்குன்னு சொன்னேன். அவர் வந்து இங்க வந்து பாதம் அணிஞ்சிட்டு போக சொல்லு, பாதம் அணிஞ்சிட்டு வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு போக சொல்றாங்க.
என்ன சொன்னாங்க?
உங்களை பாதம் அணிஞ்சிட்டு வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு போக சொல்றாங்க.
அப்படியா சொன்னாங்க?
ஆமாங்க.
என்னடா ஏ என்ன
என்னப்பா படையிலுக்கு பரமனை பார்த்து ஏ என்னப்பா?
தலை கருவோம். ஆமாங்க.
யாருக்கு?
யாருக்குப்பா?
உனக்கா எங்களுக்கா?
தம்பி
பரமேஸ்வரா, பார்வதி.
உன்னை முடிச்சு.
என்னடா பேர சொல்லி கூப்பிடுற?
ஏய் அம்மா அம்மா பார்வதி அம்மா.
அப்படியா?
உலகத்துக்கெல்லாம் சக்தி கொடுக்கக்கூடிய பராசக்தி நானு. என்ன பேர் சொல்லி கூப்பிடுறியா?
ஏழரை மடங்கு கோவை இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள் கொண்ட துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் என்றால்
ஆடா கேடு கட்டவனே, அந்த கோபத்தை கொடுத்ததே நானு உனக்கு.
ஆமா, உனக்கு சக்தி சமார்த்தி கொடுத்தது பூரா அம்மா பார்வதி.
என்கிட்டயே வந்து காட்டுறியா உன் கோபத்தை?
உன்னை புடிச்சிட்டு தான் பிரமா புடிச்சாரு.
என்னடா முறைக்கிற? டேய் என்ன முறைக்கிற?
புடிச்ச என்ன பண்றது?
என்ன பண்றது? பணிந்தால் பாதம் பணியடா,
ஆறு பாதத்தை ஓ பாதத்தை நாங்க
என்னது?
பணியாவிட்டால் கொடுப்பேன் சாபமடா.
பண்ணியிருந்தோம். சாபம் கொடுப்பியா?
எந்த
தூர்வாச முனியே, நாங்கள் உந்தனை பணிவதே நாடா.
பணி மாத்திரம்பா வரும்
முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது, முடியாது.
உந்தனை பணிவதை நான் உண்மையாக சொல்வேன் கேள.
பார்வதி, முடியுமா முடியாதா?
என்னடா
சொல்வதை கேள்.
அவர் படியலை பரமன் அல்லவா?
அடே
தூர்வாச முனியே, அவர் படியலை பரமன் அல்லவா?
படி அளக்கிறானா பரமே?
ஏண்டா கேடு கெட்டவனே, பாதத்தை பணி பணின்னு சொல்றியே.
ஆமா.
யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு லட்சம் சீவபேதங்களுக்கும் படியளக்கிறவர் பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரன் நான்.
உலகத்துக்கெல்லாம் பசி போக்குற பரமேஸ்வரன் போய் கேவலம் ஒரு முனிவர் பாதத்தை பணிவதா?
தம்பி, யானை வரும் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
இதெல்லாம் நடக்குமா? ஒருபோதும் நடக்காது.
யானை வராதுக்கு மணி ஓசை வரும் டைன் டைன்னு எப்பதான் ஆபத்தை தேடுற. காலைல விழுந்து வரத்து வாங்கிட்டு போகுது. மறுபடியும் திருப்பூர் போவாங்க.
பிறந்தது அப்படி வாழா மீனாட்டம்.
வேஸ்ட்.
ஏ கேடு கெட்ட பரமனே, என்னுடைய பாதத்தை
ஏய்
தூர்வாசரே, உனக்கு வாய் ரொம்ப நீளமா நீளுது,
பணிய முடியாது என்று சொல்லிட்டீங்கல்ல?
ஆமா,
இது ஆபத்துக்கு அறிகுறி.
ஜாக்கிரதை.
பார்வதி, பரமன் யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நாலு லட்சம் சீதபதங்களுக்கும்
என்னடா,
படியலுக்கு பரமேஸ்வரன்.
படி அளக்கிறார் என்ற கருவமா?
நான் மட்டும் நினைச்சனா ஒரே நொடியில உன் சக்தி சமார்த்தி அனைத்துமே எடுத்துட்டுனா உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம் ஒரு நிமிடம் பலவான.
எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த கைல மலைக்கு தேடி வந்த என்னையே நீங்க அசிங்கப்படுத்திருப்பீங்க. இப்பவே கொடுக்கிறேன் சாபம்.
உன் சாபம் எங்களை என்னடா செய்யும்?
டேய் டேய், என்னடா செய்யும் சாபம்?
என்னடா?
கடவுள் நாங்கடா, கடவுள்.
உன் சாபம் எங்களை என்ன செய்யும்?
ஓம் ஓம் ஓம்
உன்னால என்ன செய்ய முடியும்?
ம்
ஓம் ஓம்.
பொறுமையா
பணிய மறுத்துட்டீங்க.
ம் ஏய் அம்மா பார்வதின்னு சொல்லு.
அடியா பார்வதி,
என்ன
இருங்க, அவன் கோபத்துல சொல்றான். அவன்லாம் ஒரு ஆளு, அவன் சாபம் கொடுத்தா பண்ணிட்டு போவான்.
அகந்தா அகந்த அதிகமா இருக்கிறது.
என் பாதத்தை பணிய மறுத்துட்டீங்கல்ல, இப்பொழுதே சாபம் கொடுக்கிறேன்.
என்னன்னு
என்னன்னு?
மயான எல்லையில மாசான கரையில சுட்ட பணத்தை சுட சுட திம்ப, பச்சை பணத்தை பால்வடிய திம்ப, மண்ட ஓட்டால பிச்சை எடுத்து வித்து புடிக்கி திருவீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ மூக்கடிச்சா
புடி சாபம், புடி சாபம், புடி சாபம், புடி புடி.
எங்களுக்கு எதுக்கு சாபம் கொடுக்குறான்?
ஏண்டி பார்வதி, உங்க சாபம் பழிக்குங்கிறியா?
ஏங்க கேடு கெட்ட தூர்வாசல் சொல்றான், என் பாதத்தை பணிய மறுத்ததுனால பரமேஸ்வரனும் பார்வதியும் மயான எல்லையில போய் ரெண்டு பேரும் சுயநிலைமை இழந்து பித்து பிடிச்சு சுட்ட பணத்தை சோறடிக்க திங்க வேண்டும், பச்சை பணத்தை பால்வடியை திம்பிங்க அப்படின்னு சாபம் கொடுத்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு ஏண்டி,
இவன் சாபமாவது பலிக்கிறதாவது.
நாம படியளக்கும் கருத்தன், நமக்கா சாபம் பலிக்கும்?
நீங்க சென்று படி இழந்துட்டு வாங்க.
நான் படியிலிருந்து வருகிறேன்.
உலகத்துல யாருக்குமே செய்யாத பாத பூஜை பரமேஸ்வரன் ஒருத்தருக்கு மட்டும்தான் மும்மூர்த்தி தேவரல.
ஆ ஆமா, வரியாரு ஆகட்டும், போய் வருகிறேன்.
அந்த பூஜைக்கு நான் வேண்டியதெல்லாம் ஏற்பாடு செய்து வைக்கிறேன். போயிட்டு வா சீக்கிரம்.
சண்டால இதோ கைலமலை வந்து விட்டேன். கைலமலைக்கு வந்து விட்டேன். கைலமலையில் வந்து பார்த்தால் இது என்ன இது? அலையற்ற கலந்து போதமா காட்சி இருக்கிறது கைலமலை. பாட்டி அவ்வளவு பார்வதாவும் காணோம், பரமேஸ்வரனையும் காணவில்லை. பார்வதி பரமேஸ்வரன் எங்க போயிருப்பாங்க? சரி, பரமேஸ்வரன் அமரக்கூடிய சிவபீடம் சும்மா இருக்குது. இந்த சிவபீடத்தில் சற்றே அமர்ந்திருப்போம். வந்த உடனே பரமேஸ்வரிடத்திலும் பார்வதியிடத்திலும் நடந்ததை சொன்னால் எப்படியாவது என் தர்மசிரம் போகாமல் காப்பாற்றுவாங்க. இந்த சிவபீடத்தில் அமர்ந்திருப்போம், வந்து பார்ப்போம்.
படியளக்க போன என் கணவர் பரமேஸ்வரன் வந்து விட்டார். கணவருக்கு செய்ய வேண்டிய பாத பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வாருங்கள் சீக்கிரமாக.
நானே மல்லிகையா மலரடி மலரடிய நான் மோகத்தில் அல்ல நானே மலரடி
அவர் என்ன கேடுவோம்?
நானே கண்டு சுகம் மாற. ஐயோ ஐயோ ஐயோ, நான் மதிமோதம் போனடி. ஆனா கேடுகட்ட சண்டாள பாவி பார்வதி தேவி, நானே மாவாவியான நம்மா. ஆனா கேடுகட்ட சண்டாள பிரமதேவா. ஐயோ ஐயோ மன்னா, ஆடா சண்டாள பாவி, பெருத்த பாவத்தல்லடா என்ன செய்ய வச்சிட்டேன். உலகத்துல மும்மூர்த்தி தேவர் மூன்று பேர் இருக்கிறீங்க, யாருக்குமே கிடைக்காத பாத பூஜைய படியளக்க போன என் கணவர் பரமேஸ்வரன் தான் வந்துட்டாருன்னு சொல்லி என் கணவருக்கு செய்ய வேண்டிய பூஜையை உனக்கல்லடா செய்து விட்டேன் சண்டாள பாவி.
அத்த, என் மனதிலே இருந்த மன குழப்பத்தினால் என் மன கஷ்டத்தை உங்களிடத்தில் சொல்லலாம் என்று வந்தேன். என் மனக்குறையை எண்ணி நான் மெய்மறந்து அமர்ந்திருந்ததை தவிர நான் நீ எனக்கு பாத பூஜை செய்ததை நான் கவனிக்காமல் அமர்ந்து விட்டேன் அத்தை.
ஏண்டா
ஏதோ அறியாத தனத்தால் நீங்க செஞ்சிட்டீங்க பாத பூஜை.
மனக்குறையோடு மனக்கவலையோடு கைல மலைக்கு வந்தனா கைல மலையை வெளிப்புறம் இருக்கணும். பரமேஸ்வரன் அமரக்கூடிய சிம்மாதனத்தில் நீ அமர்ந்ததுனாலதான் உனக்கு பாத பூஜை செஞ்சிட்டேன். இந்த சக்தியுடைய கோபத்தை தெரியாம அமர்ந்துட்டேன். இல்லடா,
ஏன்னா அக்கத்தா அக்க போறது வந்தா கடுந்தா
ஏய் ஏய்
அப்படியே.
ஏய் வாடாங்க, ஓடி போயிரு.
ஏன்னா கேடு கெட்ட பிரமதேவா, உன் ஐந்து தலையிலையுமே உனக்கு ஆணவம் ஏறி விட்டது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உனக்கும் ஐந்து சிரம், என் கணவர் பரமேஸ்வரனுக்கும் ஐந்து சிரம். ஐந்து சிரத்தோடு வந்து நீ அமர்ந்திருந்தனாலதான் பரமேஸ்வரன் யாரு பிரம்மதேவன் யாருன்னு என்னால தெரிஞ்சுக்கமா போய்விட்டது. படியளக்க போன என் கணவர் பரமேஸ்வரன் வரட்டும், உன் ஐந்து சிரத்துல உன் தர்ம சிரத்தை அறுக்க சொல்றேன்டா சண்டாளா, வரட்டும்டா.
என்னடா இது? அதாவது வீரியன் போன பக்கம் ஏரியெல்லாம் பாழாகும் சொல்லுவாங்க. அதை போல் சத்தம் போடாதீங்க. என்னுடைய மன கஷ்டத்தை சொல்லி மகாதேவனா விளையக்கூடிய பரமேஸ்வரனிடத்தில் சொல்லலாம் என்று வந்தா, நான் வந்த நேரம் பரமேஸ்வரன் இல்ல, சிவபேடம் சும்மா இருக்கிறது. சிவபேடத்தை சற்று நேரம் அமர்ந்திருப்போம். பரமேஸ்வரனும் பார்வதி வந்தா அவங்களிடத்தை மன கஷ்டத்தை சொல்லலாம் என்று நான் அமர்ந்திருந்தேன். என்னையும் மீறி மெய் மறந்து இந்த தலையை எப்படா காப்பாத்துவது என்று அமர்ந்திருக்க, இது தெரியாத பரமேஸ்வரி என் பாதத்தை பூஜை பண்ணி செய்து விட்டாங்க. நான் அத்தையா தெரியாத்தனமா நான் அமர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லியும் உன் சிரத்தை அறுக்காம விடமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இது என்ன ஆகும்ன்றே தெரியவில்லை. சரி, ஆக நடப்பது நடக்கட்டும், நான் சத்தியலோகத்தை புறப்படுறேன்.
அடுத்து தெரியல எதுக்கு உட்காடுறாங்க. ஏய் வாடா, கதை குத்த பாடுறா.
ஆனா பார்வதியே, அட காணவில்லை. கண்ணாலே வருகிறேன் நானே.